வணக்கம் நண்பா, எல்லாத்துக்குமே வணக்கம். வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க தான், ஆனால் வந்து அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து தளபதிக்கும் வந்து சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும், எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம தளபதிக்கு வந்து எவ்வளோ ஹேட்டர்ஸ் இருக்காங்கன்னு ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் இது நான் உண்மையாலுமே நினச்சிட்டு இருந்தேன்னா அஜித் ஃபேன்ஸ் ஹேட்டர்ஸ் இருப்பாங்க, இப்போ ரஜினி ஃபேன்ஸ்லாம் வந்து ஹேட்டர்ஸாக இருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஜென்ரலாக சில பேருக்கு வந்து விஜயை பிடிக்காது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் விஜய் கூட நடித்தவங்க, விஜய் வந்து ரொம்ப புகழ்ந்து பேசினவங்க, விஜயை பற்றி அவரோட கேரக்டர் பற்றியும் அவருடைய அவரை பற்றி அப்படி ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசினவங்களாம் வந்து இப்போ வந்து அப்படியே ஆப்போசிட்டாக அப்படியே ஒரு மாதிரி நெகட்டிவாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது ஏன் என்னன்றது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்க்கலாம். ஒரு மூணு பேர் வந்து அப்படி பேசியிருக்காங்க, அது என்ன, அது ஏன் அப்படி பேசியிருக்காங்கன்றதையும் வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யாருன்னா நம்ம ராதிகா சரத்குமார், ராதிகா மேடம் தான். ஸோ மேடம் தான் நான் மரியாதை தான் சொல்லணும் எல்லாத்தையுமே. ஸோ ராதிகா மேடம் அவங்க வந்து எக்ஸ் வலைத்தளம், அதாவது எக்ஸ் ஆப்பில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன போஸ்ட் அப்படின்னா வந்து எம்ஆர் ராதா வந்து ஒரு பேச ஒரு டயலாக் பேசுகிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதான் ஒரு ஒரு நடிகர் வந்து நான் எப்படி இருந்தேன், எப்பயுமே வந்து கார் இருக்கும், வீட்டில் வந்து ஹாப்பியாக இருப்பேன், கையை நீட்டினா ஒருத்தவங்க வருவாங்க, காலை நீட்டினா ஒருத்தவங்க வருவாங்க, மக்கள் வெள்ளத்தில் நான் அப்படி இருப்பேன், இப்போ எனக்கு யார் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து அவர் கலாய்க்கிற மாதிரியான ஒரு போஸ்ட் போட்டு வந்திருக்காங்க. ஸோ இது யாரை போட்டிருக்காங்கன்றது வந்து அவங்க மென்ஷன் பண்ணலை, ஆனால் பச்சையவே தெரியுது அது யாரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ எல்லாருமே வந்து கீழே வந்து விஜய் தான் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது விஜயை தான் மென்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து அதே ராதிகா சரத்குமார் வந்து விஜயை வந்து எவ்வளோ புகழ முடியுமோ அவ்வளோ புகழ்ந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் வந்து படமும் நடிச்சிருக்காங்க. தெறி படத்தில் தான் வந்து ரீசெண்டாக வந்து நடிச்சிருந்தாங்க ராதிகா. ஸோ அப்போ கூட வந்து அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூஸ்லாம் வந்து கேட்கும்போது வந்து விஜய் ஆஹோன்னு புகழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களோட ஹிஸ்ட்ரி என்னென்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி வந்து தொடங்கினார். அது வந்து ரொம்ப வருஷமாக ஓடிட்டு இருந்தார். பட் அந்தளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் வரவேற்பும் இல்லை, அந்த அளவுக்கு யாரும் ஓட்டும் போடலை. அதுக்கப்புறம் வந்து டிஎம்கே ஆதரவு, ஏடிஎம்கே ஆதரவுன்னு அப்படி போயிட்டு இருந்தாங்க. கடைசியாக வந்து இந்த கட்சியே வந்து ரன் பண்ண முடியலன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது வந்து பிஜேபியில் வந்து கட்சியவே இணைச்சிட்டாரு. ஸோ கட்சி கிடையாது, இப்போ பிஜேபியில் வந்து அந்த கட்சியை இணைச்சி அப்படி போயிட்டுருக்காரு. ஸோ இப்போ வந்து லாஸ்ட் எலெக்ஷனில் கூட வந்து ராதிகா வந்து எலெக்ஷனில் கூட நின்று இருந்தாங்க, நாடாளுமன்ற எலெக்ஷனில், அதுலேயும் தோற்று போயிட்டாங்க. இப்போ வந்து அவங்க பிஜேபியில் இருக்கிற அந்த ஒரு ரீசனுக்காக வந்து தளபதி விஜய் வந்து இப்படி ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை நான் வந்து எதையும் சொல்லவே வரலை. ஸோ அவங்க ஒரு பொலிட்டீஷியன், அவங்க அப்படி பேசிட்டு போகிறாங்க. ஸோ அவங்கள நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் யாருன்னா ஸ்ருதிஹாசன். ஸ்ருதிஹாசன் நான் சொன்ன அந்த வார்த்தை சொன்ன உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன விஷயம் அப்படின்ட்டு. ஸ்ருதிஹாசன் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. அந்த ஸ்டோரி கூட நீங்கள் இப்போ நான் போடுறேன், அது பாருங்கள். ஸோ இந்த ஒரு ஸ்டோரின்றது வந்து இப்போ சமூக வலைதளத்தில் வந்து நிறைய பகிரப்பட்டு வருது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்றது வந்து நீங்கள் நல்லாவே புரிஞ்சிக்கலாம். இதில் என்ன விஷயம் அப்படின்னா கமலஹாசன். ஸோ கமலஹாசன் இப்போ எங்கே இருக்காருன்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு வந்து டார்ச் லைட்டை வந்து எடுத்து டிவியை உடச்சி நான் அந்த ஆட்சியை எதுக்க போகிறேன், நான் தான் மாற்று, நான் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு வந்து வீரவாசனம்லாம் நம்ம கமல்ஹாசன் சார் வந்து பேசிகிட்டு இருந்தார். அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, அவரும் எலெக்ஷனில் நின்னார், கோயம்புத்தூர் தொகுதியில் வந்து நின்னார். ஆனாலும் அவரால் வந்து ஜெயிக்க முடியலை. ஃபஸ்ட்டு தேர்வு ஃபஸ்ட்டு தேர்தலே வந்து அவருமே வந்து தோத்துட்டார். கடைசியாக வந்து யார் எதிர்த்து அரசியல் பண்ண உள்ளே வந்தாரோ கடைசியாக வந்து அந்த ஒரு கட்சிக்கிட்டே போய் சேர்ந்துட்டார். ஸோ டிஎம்கேலே வந்து சேர்ந்துட்டு இப்போ வந்து எம்பி ஆகிற அளவுக்கு வந்து டிஎம்கேலேருந்து எம்பி ஆகிற அளவுக்கு வந்து இருக்கார். ஸோ அவங்களுடைய பொண்ணு தான் வந்து ஸ்ருதிஹாசன். இதெல்லாம் இதை கூடமா ப்ரோ உங்களுக்கு தெரியாது நினைக்காதீங்க. அது ஏன்னா அதனால் வந்து சப்போர்ட் பண்ணி தான் பேசுவாங்க. இதில் வந்து ஒரு ஆச்சரியமும் கிடையாது தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ரோஜா மேடம் ரோஜா மேடம் வந்து ஆந்திராவில் வந்து ஒரு அரசியல்வாதியாக தான் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து விஜய் பிடிக்கும், விஜய் ஃபேன் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வீட்டில் உள்ளவங்க கூட எல்லாமே விஜய் ஃபேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரூர் பிரச்சாரத்தில் வந்து விஜய்க்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ அது வந்து யார் மேலே குறை சொல்கிறதெல்லாம் அது ரெண்டாவது விஷயம். ஆனால் வந்து விஜய் அந்த இடத்த விட்டு போனார், அது ஒரு மிகப்பெரிய தப்பு, அந்த இடத்த விட்டு விஜய்லாம் போயிருக்கக்கூடாது அப்படின்னு வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அங்கே என்ன நடந்துச்சுன்றது இவங்களுக்கு தெரியாது, அங்கே என்ன விசாரணை போயிட்டுருக்குன்றது இவங்களுக்கு தெரியாது, அவர் ஏன் வந்தாருன்றது கூட இவங்களுக்கு தெரியாது. எந்த ஒரு ரீசனுமே தெரியாமல் வந்து இவங்களுமே கூட வந்து இது மாதிரி விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேர் வந்து அவர் சினிமாவில் இருக்கும்போது வந்து அவரை ப்ரைஸ் பண்ணவங்க எல்லாமே வந்து அரசியல் வந்த பிறகு வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஒரு வன்மத்தோடவே நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து இவ்வளோ எதிரிகள் இருக்காங்களான்றதே வந்து இந்த அரசியலுக்கு வந்தப்பதுக்கு தான் தெரியுது. ஆனால் உண்மை என்னன்னா, இந்த விஷயத்தில் வந்து தளபதி விஜய்ன்றது ஆதரவுன்றது ரொம்ப அதிகரிச்சிருக்குன்றது தான் உண்மை. அதுவும் வந்து கேர்ள்ஸாக இருக்கட்டும், உமன்ஸாக இருக்கட்டும், ஸோ உமன்ஸ் தான் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த தம்பி மேலே என்ன தப்பு இருக்குது, அவரையே வந்து எல்லாம் குறை சொல்லிட்டு இருக்கீங்க, அரசியலுக்கு ஒருத்தர் புதுசாக வந்தால் இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு வந்து மக்களே வந்து நிறைய வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு முன்னாடி விஜய்க்கு இருந்த ஆதரவு விட இப்போ வந்து அதை விட அதிகமாக இருக்குன்றது தான் ரியாலிட்டி. ஸோ இவங்கெல்லாம் வந்து எதுக்கு வந்து விஜயை பேசுகிறாங்கன்னா வேறு வழி இல்லை, அவங்க வந்து விஜயை பேசுனா மட்டும்தான் வந்து அவங்க வந்து கட்சி நடத்த முடியும் அப்படின்றது தான் உண்மை. அதனால் அவங்க பேசி தான் ஆகணும். இந்த ஒரு விஷயத்தன்றது வந்து அவங்களும் வந்து அரசியலாக தான் பார்த்தாகணும். ஏன்னா அவங்களும் ஒரு கட்சியில் இருக்காங்கன்றதுக்காக நம்ம அப்படி தான் அதை எடுத்துக்க முடியும். இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னா, விஜய் வந்து கரூருக்கு போகிறது தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்குது. ஸோ அவர் எப்படா கரூருக்கு போவார் அப்படின்னு தான் வந்து மொத்த தமிழ்நாடுமே எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஸோ அரசியல் கட்சிகளும் வந்து அந்த ஒரு விஷயத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு. அவர் வந்து கரூருக்கு போனால் அங்கே என்ன நடக்கும், மக்கள் எந்த அளவுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க, மக்களோட வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத வந்து எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கரூர் மக்களே வந்து தளபதி வந்து சீக்கிரம் வரணும் அப்படின்ட்டு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவர் பர்மிஷனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அது கிடைச்ச உடனே கண்டிப்பாக வந்து கரூருக்கு போவார். அங்கே ஆல்ரெடி வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து அனுப்பி பாதிக்கப்பட்ட ஃபேமிலிலாம் வந்து பார்த்து பேச சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து தளபதி விஜய் வந்தால் எங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவருமே கூட வந்து இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் எல்லாம் வந்து கரூருக்கு வந்து போக தான் போகிறாரு. அங்கே போயிட்டு வந்து மக்கள் மத்தியில் வந்து பேச போகிறாரு. அங்கே போயிட்டு வந்து அவர் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தார், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உயிரிழந்த மக்களுக்கு வந்து நான் இருபது லட்சம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் ஆல்ரெடி சொல்லியிருந்தார். ஸோ அந்த இருபது லட்சம் அப்படின்றது வந்து அவர் கையால் தான் வந்து அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கொடுக்க போகிறாரு. ஸோ நாற்பது ஃபேமிலிக்கும் வந்து அந்த ஒரு இருபது லட்சம் அப்படின்றது கொடுக்க போகிறாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு டு பத்து கோடி வரும்னு நினைக்கிறேன். அந்த பணத்தை வந்து அவர் கையால் வந்து கொடுக்க போகிறாரு. ஸோ குடும்ப கொடுக்கும்போதே வந்து இந்த காட்சிகள் மாறும். ஸோ அங்கே ஆதரவுன்றது வந்து ஏற்கனவே அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது வந்து அவருக்கான அனுதாபம் அப்படின்றது வந்து இன்னுமே கூட அதிகரிக்கும். ஸோ மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, தளபதி விஜய் தான் வந்து சிஎம்மாக வரணும் அப்படின்ட்டு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து தளபதி விஜய் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த போகிறாரு அப்படின்னு தான் உண்மை. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து அவருக்கு ஆப்போசிட்டாக சில பேர் எல்லாம் பண்ண தான் செய்வாங்க. நடிகர்களாக இருக்கட்டும், நடிகர்கள் கூட பாருங்களேன் எவ்வளோ பேர் வந்து ஹேட்டை வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் மற்ற விஷயத்துக்கு வந்து இவங்களாம் எந்த வாயும் திறக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, ஆனால் எந்த விஷயத்துக்கும் வந்து இவங்க வந்து வாய் திறந்ததே கிடையாது. விஜய் அப்படின்னு வரும்போது வந்து இவ்வளோ நாளாக வந்து சந்தர்ப்பம், இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் எப்படா கிடைக்கும் அந்த மாதிரி வந்து காத்திருந்து இந்த ஒரு வன்மத்தை வந்து நிறைய பேர் வந்து கக்கிட்டு போன மாதிரி தான் வந்து நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. அது அதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இவ்வளோ நாள் எங்கே போனீங்க, தமிழ் மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு, அப்போல்லாம் வந்து ஒரே ஒரு வாய்ஸ் கொடுக்கல, ஒரு ஆதரவு தெரிவிக்கலை, ஒருத்தவங்க கூட ஒரு போஸ்ட் போடலை. அப்போல்லாம் விட்டுட்டு வந்து விஜய் விஷயத்துக்கு மட்டும் வந்து சில பேர் வரீங்களே, இவ்வளோ நாளாக நீங்கள் எங்கே தான் இருக்கீங்க? இப்போ அந்த விஷயத்துக்கு பிறகு கூட நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அப்போ கூட வந்து யாரும் வாய் திறந்து எதுவுமே பேசவே கிடையாது. விஜய் இப்போ பாருங்கள், அது அதுக்கப்புறம் வந்து விஜய் பற்றி எதை வந்தாலுமே கூட வந்து அதே மாதிரி வந்து இந்த கூட்டம் வரத்தான் செய்யும். அவங்க அதே மாதிரி பேச தான் செய்ய போகிறாங்க. விஜய் பிடிக்காதவங்க வந்து திரும்ப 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 அந்த விஷயங்கள் வந்து பேசிட்டு தான் இருக்க போகிறாங்க. இதெல்லாம் வந்து மாற போகிறதே கிடையாது எந்த ஒரு காலத்துலையுமே. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றது வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து யாருக்கு வந்து ஓட் போடுவீங்கன்றதையும் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.